Hi viewers, cloud news Tamil top சேனலில் உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்பது நான் சதீஷ். இன்றைக்கி நம்ம எபிசோடில் பார்க்கக்கூடிய விஷயம் வந்து திருவரங்கம் அரங்கநாத சுவாமி திருக்கோயிலை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். அதாவது திருவரங்கம் அப்படின்னு சொல்கிறது வந்து இன்றைய காலகட்டத்தில் தெரியாது. ஸ்ரீரங்கம், திருச்சி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஸ்ரீரங்கம் ரங்கநாத சுவாமி கோயிலை தான் வந்து ஒரு காலத்தில் திருவரங்கம் அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருந்திருக்காங்க. இப்போ வந்து அது காலப்போக்கில் ஸ்ரீரங்கமாக வந்து மாறிடுச்சு. சரி, இந்த கோயிலை பற்றியான சிறப்பம்சங்களை நம்ம பார்த்துடலாம். இது வந்து நூற்றி எட்டு வைணவ திருத்தலங்களில் முதன்மை வாய்ந்த திருத்தலம் அப்படின்னு சொல்லப்படுது. சோழ நாட்டு திருப்பதிகளில் முதன்மை வாய்ந்த தலமாகவும் திருவரங்கம் பூலோக வைகுண்டம் எனவும் வந்து இந்த கோயிலை வந்து சொல்கிறாங்க. காவிரி மற்றும் கொள்ளிடம் ஆறுகளுக்கு இடையில் சூழப்பட்ட தீவில் வந்து இந்த கோயில் அமைஞ்சிருக்கிறதாகவும் வரலாறுகள் சொல்லுது. நூற்றி எட்டு வைணவ திருத்தலங்களில் முதன்மையான மிகப்பெரிய அரங்கநாத சுவாமி திருக்கோயில் ஏழு சுற்று மதில்களுக்குள் அமைந்துள்ளது இத்திருக்கோயில் அப்படின்னு சொல்லி வரலாறுகளில் வந்து சொல்லப்பட்டிருக்குது இந்த கோயிலை பற்றி. மொத்தமாக இக்கோயிலுக்கு சொந்தமான இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அறுநூறு ஏக்கர் பரப்பளவு கொண்ட தீவு நகரம் அப்படின்னும் இந்த கோயிலில் வந்து சொல்கிறாங்க. இக்கோயிலை சுற்றி மொத்தமாக இருபத்தி ஒரு கோபுரங்கள் அமைக்கப்பட்டுள்ளது. இவற்றில் உள்ள மிகப்பெரிய ராஜகோபுரம் வந்து எழுபத்தி ரெண்டு மீட்டர் உயரம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதாவது அடியில் நம்ம கணக்கு போட்டோம் அப்படின்னா இரநூத்தி முப்பத்தி ஆறு அடி உயரத்துடன் இந்த கோபுரம் வந்து இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. மிக பிரம்மாண்டமாக வந்து காட்சியளிக்குது. நீங்களே பார்த்துட்டு இருப்பீங்க, உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். இந்த கோபுரம் வந்து பதினேழாம் நூற்றாண்டை சேர்ந்ததாக சொல்லப்படுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு தான் வந்து இது முழுமையாக கட்டி முடிக்கப்பட்டதாம். சோழ நாட்டு காவிரி ஆற்று கரையில் வந்து அமைந்துள்ள முதல் திவ்ய தேச தலம் அப்படின்னு சொல்லி கோயிலுக்கு வந்து ஒரு சிறப்பு பெயரும் இருக்குது. இந்த ராஜகோபுரத்தை கட்டி முடிக்கிறதுக்கு கட்டுமான பணிகளுக்கு வந்து எவ்வளோ செங்கற்கள் பயன்படுத்துனாங்க அப்படின்னா ஒன்று புள்ளி ஏழு கோடி செங்கல் வந்து பயன்படுத்தப்பட்டிருக்குது. இருபதாயிரம் டன் மணலை வந்து பயன்படுத்தியிருக்காங்க. ஆயிரம் டன் கருங்கல் பயன்படுத்தப்பட்டிருக்குது. பன்னெண்டாயிரம் டன் சிமெண்ட் பயன்படுத்தப்பட்டிருக்கிறதாம். அதே போல் நூற்றி முப்பது டன் இரும்பு கம்பிகளும் எட்டாயிரம் டன் வர்ணப்பூச்சு கலர் வந்து பயன்படுத்தப்பட்டிருக்குது அப்படிங்கிற மாதிரி தரவுகள் வந்து சொல்லுது. திருச்சுற்றுகள் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கோயிலை சுற்றி உள்ள ஏழு மதில் சு சுற்றுகளையும் வந்து ஏழு உலகங்கள் என்று கூறுவார்கள். ஏழு உலகங்கள் அப்படின்னா பூலோகம், புவர்லோகம், சுவர்லோகம், மகர்லோகம், செனோலோகம், தபோலோகம், சத்தியலோகம் அப்படின்னு சொல்லி மொத்தமாக ஏழு உலகங்களையும் வந்து குறிப்பிடப்பட்டிருக்குதாமா. இக்கோயிலின் அமைப்பானதை பார்த்தோமேயானால் ஏறத்தாழ நூற்றி ஐம்பத்தி ஆறு ஏக்கர், அதாவது ஆறு லட்சத்தி முப்பத்தி ஓராயிரம் சதுர மீட்டர் பரப்பளவு கொண்டதாக சொல்லப்படுது. நாட்டிலேயே மிகப்பெரிய கோயில்களில் ஒன்றாக இந்த கோயில் வந்து திகழுது.
இதன் வெளிப்புற சுற்று மதில்களின் அளவு வந்து தொள்ளாயிரத்தி ஐம்பது இன்ட்டு எட்நூற்றி பதினாறு மீட்டர் ஆகும். இதற்குள் ஒன்றுக்குள் ஒன்றாக ஏழு சுற்று மதில்களும் அமைக்கப்பட்டிருக்கிறது. மையப்பகுதியில் வந்து அரங்கநாத சுவாமி திருக்கோயில் வந்து அமைந்திருக்கிறது. இதற்கு தெற்கு நோக்கி வண்ணம் அமைக்கப்பட்டுள்ளது. அரங்கநாதரின் கருவறை விமானம் வந்து நீள்வட்ட வடிவில் தங்கத்தால் வந்து அமைக்கப்பட்டிருக்கிறது. கோயிலிலிருந்து நான்கு திசைகளிலும் வெளிப்புற நோக்கி செல்லும் வகையில் சுற்று மதில்களில் ஒரே வரிசையில் கோபுர வாயில்கள் காணப்படுகின்றன. இக்கோயிலின் ராசகோபுரம் எனப்படும் பிரதான வாயில் வந்து தெற்கு பக்கத்தில் அமைந்துள்ளது. பஞ்சரங்க தலங்கள் ஆகிய ஸ்ரீரங்கநாத சுவாமி திருக்கோவில் ஸ்ரீரங்கப்பட்டணம், திரு அரங்கநாத சுவாமி திருக்கோவில் திருவரங்கம், சாரங்கபாணி திருக்கோயில் கும்பகோணம், அப்பால் ரங்கநாத கோயில் திருப்பேர் நகர் என்ற கோவிலடி தஞ்சாவூர், பரிமள ரங்கநாத பெருமாள் திருக்கோயில் மயிலாடுதுறை. இதில் வந்து பஞ்சரங்க திருக்கோயில் அப்படின்னு சொல்லக்கூடிய திருத்தலங்களில் இஸ்ரீரங்கமும் ஒன்றாகும் என்பது இக்கோயிலின் சிறப்பம்சம். தலவரலாறு. திருவரங்கம் கோயில் சிலை வந்து பிரம்மாவின் தவத்தால் திருப்பாற்கடலிலிருந்து வெளிப்பட்டது. அதாவது சுயம்பு என்று சொல்வார்கள். இது வந்து தானாக தோன்றியது என்று பொருள். இச்சிலைக்கு பிரம்மா வந்து நித்திய பூசை செய்ய சூரியனை நியமித்ததாகவும், பிறகு சூரிய குலத்தில் பிறந்த அரசன் இ இச்வாகு என்பவர் வந்து இந்த சிலையை தனது தலைநகரமாகிய அயோத்திக்கு வழிபட கொண்டு சென்றதாகவும், பிறகு அங்கிருந்த ராமர் வந்து இச்சிலையை இலங்கையிலிருந்து தனது ராமரோட பட்டாபிஷேகத்திற்காக வந்த விபீஷணனுக்கு பரிசளித்ததாகவும், இதை பரிசாக பெற்ற விபீஷணன் வந்து தனது தலையில் சுமந்தவாறே மீண்டும் இலங்கைக்கு இச்சிலையை எடுத்து செல்லும் வழியில் காவிரி ஆற்றங்கரையில் அடையும் போது தனது இளைப்பாற்ற வந்து இந்த சிலை வந்து கீழே வைக்காமல் யாரிடமாவது கொடுத்து விட்டு பிறகு இளைப்பாற்றி விட்டு இச்சிலையை பெற்றுக்கொள்ளலாம் என நினைத்து அங்கு ஆடு மேய்த்து கொண்டிருந்த ஒரு சிறுவனை அழைத்து இச்சிலையை கீழே வைத்து விடாதே என்று கொடுத்துவிட்டு தனது இளைப்பாற்றி பின்பு வந்து பார்க்கும்போது அச்சிறுவன் வந்து இச்சிலையை கீழே வைத்து விட்டதாகவும், பின்பு அச்சிலையை விபீஷணன் எடுக்கும்போது அச்சிலை நகராமல் அங்கேயே அசைக்க முடியாத வண்ணம் இச்சிலை நிலை கொண்டு விட்டதாம். பிறகு விபீஷணன் எவ்வளவோ முயற்சி செய்தும் முடியாமல் போய்விட்டதாகவும், சிறுவன் வந்து விநாயகர் பெருமாளாகவும் காட்சியளித்தாராம். பிறகுதான் தெரிந்திருக்கிறது அவர் விநாயகர் என்று. இதற்காக வந்து விநாயகர் பகுதியில் வச்சு வழிபட்டு வருவதாகவும், அதுவே மலை மீது இருக்கக்கூடிய மலைக்கோட்டை உச்சி பிள்ளையார் கோயில் எனவும் வரலாறுகளில் வந்து தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் இக்கோயிலின் விழாக்கள் என்று பார்க்கையில் வைகுண்ட ஏகாதசி மிக பிரசித்தி. அதாவது மார்கழி மாதம் வளர்பிறை ஏகாதசியானது வைகுண்ட ஏகாதசி என்றும் அழைக்கப்படுகிறது. இந்த விழா திருவரங்கம் இருபத்தி ஒரு நாட்கள் இங்கு வந்து கொண்டாடப்படுகிறதாம். அதே போல் ஆயிரத்தி ஒரு கலசாபிஷேகம் வந்து இக்கோயிலில் உலக நன்மைக்காக ஐம்பத்தி ஏழு ஆண்டுகளுக்கு பிறகு நம்பெருமான் உபய நாச்சியார்களுக்கு ஆயிரத்தி ஒரு கலசாபிஷேகம் செய்யும் நிகழ்ச்சி இருபத்தி ஏழு ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி பதினாலில் நடைபெற்றதாகவும் வந்து குறிப்பிடப்படுகிறது. இதே போன்று இக்கோயிலில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு துரை பிரதட்சணம் மண்டபத்தில் ஆயிரத்தி ஒரு கலசங்கள் வைத்து பூசைகள் நடத்தப்பட்டனவாம். இந்த ஆயிரத்தி ஒரு கலசங்களில் முன்னூற்றி அறுபது மூலிகை மருந்துக்கள் சேர்க்கப்பட்ட அபிஷேகம் நடைபெற்றதாம். அதே போல எண்பத்தி ஒரு கலசங்கள் பிரம்மபாதம் என்றும், ஐநூற்றி இருபது கலசங்கள் தேவபதம் என்றும், நானூறு கலசங்கள் மானுசு பதம் என்றும் அபிஷேகமானது நடைபெற்றிருக்கிறது. மேலும் இக்கோயிலானது இரண்டாயிரம் வருடங்களுக்கு முன்பிருந்தே வந்து பூசைகள் நடைபெற்று வருவதாகவும் தரவுகளில் சொல்லப்படுகிறது. வெளிப்புறமாக, அதாவது தெற்கு வாசலிலிருந்து ராஜகோபுரத்திலிருந்து வெளிவந்து ஒரு மூன்று கிலோமீட்டர் தொலைவுக்குள் அமைந்திருக்கக்கூடியது வந்து அம்மா மண்டபம். இந்த அம்மா மண்டபத்தில் வந்து என்ன மாதிரியான விஷயங்கள் இருக்குது அப்படின்னா, இது வந்து ஒரு ஆற்றங்கரை ஓரத்தில் அமைந்திருப்பதால் இங்கு வந்து புனித சடங்குகள் மற்றும் நீர்த்தார்கடன் அதிகமாக வந்து செய்யப்பட்டு வருகிறது. இதுக்கு வந்து இங்கே மக்கள் போன்ற சடங்குகளை செய்து போவதும் உண்டு. திருவரங்கம் கோயிலின் நவதீர்த்தம் என்று சொல்லப்படும் சந்திர புஷ்கரணி, வில்வ தீர்த்தம், சம்பு தீர்த்தம், பகுல தீர்த்தம், பலாச தீர்த்தம், அசுவ தீர்த்தம், அம்ர தீர்த்தம், கதம்ப தீர்த்தம், புண்ணாக்க தீர்த்தம் அப்படின்னு சொல்லி மொத்தமாக ஒன்பது நவதீர்த்தங்களும் இக்கோயிலின் சிறப்பு. முடிந்தால் நீங்களும் ஒரு முறை இத்திருவரங்கம் அரங்கநாத சுவாமியை தரிசித்து அருள் பெறுங்கள் என்று கூறி அடுத்து இன்னொரு சுவாரஸ்யமான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நமது சேனலில் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.